26 தேர்தலில் திமுக கூட்டணிக்கும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கும் அமைக்கும் கூட்டணிக்கு இடையேதான் போட்டியாக இருக்கும் என அமமுக பொதுச் செயலாளர் TTV Dhinakaran தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் கட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
விஜய் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரா, அவர் வருமானத்தெல்லாம் திரையுலகத்துல சூப்பர் ஸ்டாரா இருக்கிறப்பயே அவர் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு மாற்றத்தை உருவாக்கணும்னு தான் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. விஜய் தன் தலைமையில தான் கூட்டணி அமைன்னு ரெண்டு மாநாடுகள்லையும் சொல்லியிருக்காரு. இன்னொன்று அவருடைய கொள்கை எதிரியாக பாஜகவையே, அரசியல் எதிரியாக திமுக சொல்லியிருக்காரு. அப்பெல்லாம் நீங்க கேட்டீங்க பழனிசாமி பத்தி ஒன்று தாக்கி பேசுறாரு. அதுக்கு தான் இன்றைக்கு மதுரை மாநாட்டை பதில் சொல்லியிருக்காரு. அவருக்கு என்ன பழனிசாமி பத்தி தெரியாதா? திரையுலகில் எத்தனையோ சவால்களை சம்பாதித்து வந்தவர் பழனிசாமி துரோகத்திற்கு பெயர் பெற்றவர். விஜய் தலைமையிலான கூட்டணியில பழனிசாமியை சேர்த்துக் கொள்வதற்கே விஜய் யோசிப்பார். ஏன்னா பழனிசாமி எப்பொழுதுமே அந்த அமாவாசை தான் பார்ப்பார்.
கரூர் சம்பவத்துல கை கொடுத்திருக்காரு, ஆதரவா நின்றுருக்காரு அப்படிங்கிறாங்க.
யாருங்க இல்ல, நீங்க தான் சொல்றீங்க காரணம். அது விஜய் ஒண்ணு
நான் சொல்லல, அவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க, தவெக கட்சிக்காரங்க சொல்றாங்க.
இல்ல, அவங்க கட்சிக்காரங்களை வந்து யாரும் உங்கள்கிட்ட சொல்றதெல்லாம் நீங்க நம்பிட்டு இருக்காதீங்க. அந்த கட்சி, அந்த சொல்றவங்க கட்சி தொண்டர்கள் விஜய் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வதால் தான் அவங்க விரும்புவார்களே தவிர பழனிசாமியை துரோகத்திற்கே பெயர் போன பழனிசாமியை போய் ஆதரித்து அவர் தலைமையின் கீழ் விஜய் செல்வதால தேர்தல் முடிஞ்ச சொல்லுவாங்க, சாப்பிட்டு கை காயறதுக்கு முன்னாலே துரோகம் பண்ற மாதிரி இதுவரை ஆட்சியில் அமர்த்தியவர்கள், ஆட்சி தொடர காரணமானவர்கள், 4.5 ஆண்டு ஆட்சியை காப்பாற்றியவர்கள் எல்லோருக்கும் துரோகம் செய்த பழனிசாமி விஜய்க்கு துரோகம் செய்வார்கள் விஜய்க்கு தெரியாது, அவர் சின்ன பிள்ளையா. அதனால உறுதியாக அவர் பழனிசாமியோட தலைமையை ஏற்று கூட்டணிக்கு செல்ல வாய்ப்பில்லை. பழனிசாமி தான் தன்னால் இந்த தேர்தலிலே வெற்றி பெற முடியாது என்பதை உணர்ந்து விஜய் தலைமையை ஏற்று கூட்டணி செல்வதற்கு வேண்டுமானால் வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அந்த முன்னாள் அமைச்சர்கள் பேசுறாங்க.